அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பாடல் விளக்கம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு பார்க்க போகிற திருப்புகழ் பாடல் செகமாயை உற்று. இந்த பாடலுடைய விளக்கத்தை நாம் இதில் பார்க்கலாம். முருகனிடத்திலே சடாட்சர மந்திர உபதேசம் பெற்றவர் அருணகிரிநாதர். மெய்யடியார்கள் வாழும் இடத்தை தேடிச் சென்று அவர்களோடு விளையாடி அங்கேயே அவர்களுடனே நின்று அவர்களோடே வாழும் மயில் வீரனே என்று முருகனை பார்த்து பாடுகிறார் அருணகிரிநாதர். மெய்யடியார்களை தேடி இறைவன் வருவான் என்பது அருணகிரிநாதர் வாக்கு. இந்த திருப்புகழ் பாடலில் முருகனே குழந்தையாக வர வேண்டும், முருகன் தன் திருவாயால் முத்தமிட வேண்டும் என்று முருகன் மேலுள்ள அன்பு மிகுதியால் முருகனை கொஞ்சி மகிழ வேண்டும் என்ற அவரது ஏக்கம் இந்த திருப்புகழ் பாடலிலே தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது இந்த பாடலை பார்ப்போம். செகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மக அவாவின் உச்சி விழி ஆன நத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முருகப்பெருமான் இந்த பாடலிலே இப்படி வேண்டுகோள் வைக்கிறார். இந்த உலகத்து மாயையில் நானும் சிக்கி எனது இல்லற வாழ்வில் எனக்கு கிடைத்த மனைவியின் கருவிலே உருவாகி அவளது உடலில் ஊறி 10 மாதம் கர்ப்பத்தில் வளர்ந்து அழகான வடிவத்தோடு இந்த பூமியிலே நீ வந்து பிறக்க வேண்டும். குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறந்து வர வேண்டும். குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி மோர்ந்து முகத்தோடு முகம் வைத்து விழியோடு விழி வைத்து உன்னை கொஞ்சி மகிழ வேண்டும். என் மலை போன்ற தோள்களிலே நீ தழுவி விளையாட வேண்டும். என் மடிமீது அமர்ந்து குழந்தையாக விளையாடி நாள்தோறும் உன் மணிவாயினால் எனக்கு முத்தம் தர வேண்டும் என்று ஏக்கத்தோடு அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பார்த்து நினைந்துருகி பாடுகிறார்.
பாடலின் அடுத்த வரிகளை பார்க்கலாம். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்கள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்கு உன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. இந்த பாடலுடைய விளக்கத்தை இப்பொழுது பார்ப்போம். வசீகரிக்கும் அழகிய முகத்தை உடைய வள்ளியை கட்டி அணைக்க வந்த நியாயமான தலைவனே. அருணகிரிநாதர் ஏன் இங்கே நியாயமான தலைவன் என்று குறிப்பிட்டார் என்றால், முருகனை தேடி வள்ளி போகவில்லை, முருகனை நினைத்து காட்டிலே வள்ளி தவம் செய்யவில்லை. தவம் செய்யாத வள்ளி அவளது மனம் பக்குவப்பட்ட காரணம் ஒன்றினாலேயே வள்ளியை தேடி சென்று அருள் புரிந்தவன் கந்தப்பெருமான். அடியார்களாகிய நாம் பக்குவப்பட்டு முருகனை அன்போடு உண்மையாக நினைத்தால் முருகன் நம்மை தேடியும் வருவார். முதுமா மறைக்குள் ஒருமா பொருட்கள் மொழியே உரைத்த குருநாதா, அதாவது பழமையான ஆழமான வேதத்திற்குள்ளே உள்ள ஒரு பரம்பொருள் ஓங்காரமான பிரணவமே. இதை சிவபெருமானுக்கு உரைத்த குருநாதா, தடையொன்றும் இல்லாமல் எனக்கு உன் திருவடிகளை தரிசனம் செய்வித்த ஒப்பற்ற சுவாமி மலையின் முருகனே, மரங்கள் இருபுறமும் நிறைந்த காவிரிக்கு வடக்கு பக்கத்திலே போர்வேலை தாங்கி நிற்கும் பெருமாளே, ஞானமும் நியாயமும் வீரமும் பக்குவமும் நிறைந்த முருகப்பெருமானே, நீ என்னிடத்திலே குழந்தையாக வர வேண்டும், நான் உன்னை கொஞ்சி மகிழ வேண்டும் என்று அருணகிரிநாதர் முருகனை நினைந்துருகி இந்த திருப்புகழ் பாடல் பாடுகிறார். கருணையே வடிவானவன் கந்தன். கள்ளமில்லாமல் தொழும் அடியவர்களுக்கு முருகன் எந்த ரூபத்திலாவது காட்சி கொடுத்து கருணை புரிவான். இந்த திருப்புகழ் குழந்தை செல்வத்தை பெற்றுத்தரும். குழந்தை செல்வம் வேண்டுவோர் இந்த திருப்புகழை கட்டாயம் படிக்க வேண்டும். இந்த திருப்புகழ் படிப்பவர்களுக்கு முருகன் அருள் நிச்சயம் கிடைக்கும். முருகனே குழந்தையாக வந்து பிறப்பான். நன்றி.